ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. BRTE மற்றும் யூஜிடிஆர்பியோடைய ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ தேர்வில் மிகப்பெரிய அளவில் குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக BRTE மற்றும் யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி முதல் நடைபெற்றதுங்க. ந தேர்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தினங்களை நாம் இருபது தினங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னமும் அதிகாரப்பூர்வ விடை குறிப்பு வெளியிடலைங்க. டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் வெளியிடலை, அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடலை, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வெளியிடலை. ஸோ இந்த மாதிரி எதுவுமே வெளியிடாத இருக்குது. அடுத்தடுத்து சர்ச்சைகளை எழுப்பிட்டே வருதுங்க. ஸோ இந்த BRTE மற்றும் யூஜிடிஆர்பியோடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து ஆசிரியர்களும் எதிர்பார்த்த ஒரே தேர்வு, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்பார்த்த இந்த தேர்வுடைய டென்டேட்டிவ் கீஸ் வெளியிடுறதுல ஏன் இவ்வளவு தாமதம், எப்போ சார் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் கீஸ் எல்லாமே கொடுப்பீங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறதுனால லேட் ஆகுமா அப்படின்றதையும் யோசிச்சுட்டே வராங்க. ஸோ முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுடைய பட்ஜெட்டில் இந்த யூஜிடிஆர்பியுடைய காலி பணியிடங்களை உயர்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டோடைய கூட்டத்தொடர் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் யூஜிடிஆர்பிக்குன்ட்டு ஒரு தனி பெரும் வேக்கன்சிஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வேக்கன்சிஸை ஒதுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இந்த தகவல் அடிக்கடி சொல்லியிருக்காரு. ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நாங்கள் நிரப்புவோம், எவ்வளவு ஆசிரியர்கள் என்று கணக்கெடுக்கும் பணிகள் போயிட்டுருக்கு, முடிந்தவுடன் உடனடியாக நிரப்புவோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொன்னதுனால பள்ளி கல்வித்துறையில் கூடுதலான ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட் ஆஃப் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், ஒரு சிலருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மார்க் ஸ்டாண்டர்டாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே தொண்ணூறு மதிப்பெண்கள் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.